வணக்கம். இந்த news eighteen Tamil Nadu செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வயநாட்டின் சூரக்கல்லில் இரண்டாம் நாளாக மீட்பு பணியில் வீரர்கள் தீவிரம். சாலைகள் துண்டிக்கப்பட்ட பகுதிகளுக்கும் பயணித்து மக்களையும் சடலங்களையும் மீட்கின்றனர். சூரல் மலையில் நிலச்சரிவால் மேடான பகுதிகளில் இருந்த ரிசார்ட்களில் தஞ்சமடைந்த பத்தொன்பது பேர் அபாயகரமான வழியில் பயணித்து பத்திரமாக மீட்டு வந்த ராணுவம். வயநாட்டின் சூரல் மலையில் நிலச்சரிவால் பாதை மாறி வீட்டிற்குள் புகுந்த ஆறு. உதவிக்கு செல்போனில் அழைத்த போதும் யாரும் நெருங்க முடியாததால் உயிரிழந்த மருத்துவக் கல்லூரி ஊழியர். கேரளாவின் வயநாட்டில் அந்தரத்தில் தொங்கும் வீடுகள். காட்டாற்று வெள்ளம் பாய்ந்ததால் கடுமையாக சேதமடைந்த வீடுகள். வயநாட்டில் நிலச்சரிவால் உயிரிழந்தவர்களின் உடல்கள் மொத்தமாக தகனம். உறவுகளை இழந்து கதறி எழும் குடும்பத்தினர். சாலியாற்றில் தேட தேட மிதந்து வரும் சடலங்கள். முப்பத்தி ஏழு பேரின் உடல்கள் மற்றும் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்ட அவலம். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. தேனி, திண்டுக்கல் மற்றும் தென்காசியில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் ஆகஸ்ட் ஒன்பதில் கோவையில் தொடக்கம். கொளத்தூரில் கல்லூரி மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. காவிரி நீர் பங்கீடு மற்றும் மேகதாது அணை குறித்து பிரதமர் மோடியுடன் கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் சந்திப்பு. மத்திய பட்ஜெட்டில் கர்நாடகா புறக்கணிக்கப்பட்டதாக புகார் அளித்ததாகவும் தகவல். மேட்டூர் அணையில் நீர் திறப்பு ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் கனஅடியிலிருந்து ஒரு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் கனஅடியாக அதிகரிக்கப்பட வாய்ப்பு. ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் கனஅடியாக நீர்வரத்து அதிகரிப்பால் ஒகேனக்கலில் ஆர்ப்பரிக்கும் வெள்ளம்.
இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு மயிலாடுதுறையில் நடந்த பேரணியில் ஏற்பட்ட கலவரம் தொடர்பான வழக்கில் திருமாவளவனுக்கு பிடிவாரண்ட். விசாரணைக்கு தொடர்ந்து ஆஜராகாததால் நீதிபதி உத்தரவு. இரண்டாயிரத்து பதினேழில் சட்டப்பேரவைக்குள் குட்கா கொண்டு சென்ற வழக்கில் உரிமை மீறல் நோட்டீஸ் ரத்து ஆணைக்கு தடை. நோட்டீஸுக்கு பதிலளிக்க முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்ட திமுக எம்எல்ஏக்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. நாமக்கல் அரசு மருத்துவமனையை இடமாற்றம் செய்ய கோரி உண்ணாவிரதம் இருக்க முயன்ற இருநூறு பேர் கைது. அனுமதி மறுப்பை மீறி போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் காவலர்கள் நடவடிக்கை. முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் உள்ள பேராசிரியர் அன்பழகன் வளாகத்தில் மூன்றாவது நாளாக இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம். கலைந்து செல்ல சொல்லியும் போராட்டத்தை தொடர்ந்ததால் குண்டுக்கட்டாக கைது செய்த காவல்துறை. வருமான வரி கணக்கு தாக்கல் செய்ய இன்றே கடைசி நாள். கால அவகாசம் நீட்டிக்கப்படவில்லை என மத்திய அரசு விளக்கம். தமிழ்நாட்டில் மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றில் தொடக்கம். விண்ணப்பங்கள் பதிவிறக்கம் ஆன்லைனில் தொடங்கியது. பாரிஸ் ஒலிம்பிக் மகளிர் ஒற்றையர் பிரிவு பேட்மிண்டனில் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறினார் இந்தியாவின் பி வி சிந்து. எஸ்தோனிய வீராங்கனையை இருபத்தி ஒன்றுக்கு ஐந்து, இருபத்தி ஒன்றுக்கு பத்து என்ற நேர்செட் கணக்கில் வீழ்த்தி அசத்தல். பாரிஸ் ஒலிம்பிக் திருவிழா தொடர்பான தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். துப்பாக்கிச் சுடுதல் இறுதிப் போட்டியில் இந்தியாவைச் சேர்ந்த ஸ்வப்னில் முன்னேறி இருக்கிறார். ஐம்பது மீட்டர் மூன்று பொசிஷன் துப்பாக்கிச் சுடுதலில் இறுதிப் போட்டிக்கு இந்தியாவைச் சேர்ந்த ஸ்வப்னில் முன்னேறி இருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாரிஸ் ஒலிம்பிக்கில் துப்பாக்கிச் சுடுதல் இறுதிப் போட்டியில் இந்தியாவைச் சேர்ந்த ஸ்வப்னில் முன்னேறி இருக்கிறார். ஐம்பது மீட்டர் த்ரீ பொசிஷன் துப்பாக்கிச் சுடுதலில் ஸ்வப்னில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்கிறார்.
கேரளாவில் நிலச்சரிவு ஏற்பட்ட விதத்தையும் ஏன் கேரளாவில் அதிகமான நிலச்சரிவு ஏற்படுகிறது என்பது குறித்தும் வரைகலை மூலம் விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் அபிநயா.
Kerala Wayanad மாவட்டத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவு மிக பயங்கரமான ஒரு நிலச்சரிவாக இருக்கு. இந்த நிலச்சரிவோட பாதிப்பு என்ன அப்படின்றது, எந்தெந்த பகுதிகளில் அது பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முண்டக்கை பகுதியில் நள்ளிரவு ஒரு மணிக்கும், சூரல்மலை பகுதியில் அதிகாலை நான்கு மணிக்கும், அதே மாதிரி மெப்பாடி பகுதியில் காலை மூன்று நாற்பத்தி ஒன்பது மணிக்கும் இந்த நிலச்சரிவுகள் ஏற்பட்டிருக்கு. இப்போ மேல இந்த இந்த முண்டக்கை என்ற பகுதியே வந்து ஒரு மலையோட உச்சி. ஸோ அதற்கு மேல இருந்த நிலச்சரிவு என்பது ஏற்பட்டிருக்கு. அங்கிருந்து இந்த மூன்று பகுதிகளை தாண்டி அதற்கு கீழேயும் நிறைய பகுதிகளில் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டு அதோட பாதிப்புகள் இருக்கு. ஆனா இந்த மூன்று பகுதிகளில் இருக்கக்கூடிய குடியிருப்புகள்லாம் அதீத அளவுல பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கு. மீட்பு பணியாளர்கள்லாம் உள்ள போக முடியாத ஒரு சூழலுக்கு அங்க நிலச்சரிவு ஏற்பட்டு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. உயிரிழப்பு எண்ணிக்கையும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ரொம்ப சின்ன சின்ன ஊர்கள் தான், ரெசார்ட்ஸ்லாம் அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகளா இருக்கு, சுற்றுலா தலங்கள்லாம் நிறைய இருக்கக்கூடிய பகுதிகள். அதனால எவ்வளவு பேர் சிக்கியிருக்காங்க, யார் யாரெல்லாம் சிக்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு தெளிவே இன்னும் கிடைக்காத அளவுக்கு அதோட தீவிரம் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. இந்த பாதிப்பு என்பது இப்போ நடந்திருக்கிறது. கேரளாவில் முன்னாடிலாம் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு? புதுசா நிலச்சரிவு கேரளாவில் ஏற்பட்டிருக்கான்னா இல்ல. ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்து பதினைந்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரைக்கும் ஏற்பட்ட மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டு நிலச்சரிவுகள்ல, நாடு முழுவதும் ஏற்பட்ட இத்தனை நிலச்சரிவுகள்ல இரண்டாயிரத்தி இருநூற்று முப்பத்தி ஒன்பது கேரளாவில் மட்டும் ஏற்பட்டிருக்கு. அதாவது ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம். ஒரு நாடு முழுக்க இருக்கக்கூடியதுல ஒரு மாநிலத்துல மட்டுமே ஐம்பத்தி ரெண்டு சதவீத நிலச்சரிவுகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு கேரளா தீவிரமா இதனால பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒவ்வொரு ஆண்டு வகையில நம்ம எடுத்துக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்றுல இருந்து ரெண்டாயிரத்து பதினாறு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலத்துல ஏற்பட்ட நிலச்சரிவுகளால ஏற்பட்ட உயிரிழப்புகள்னு பார்த்தா இருநூற்று தொண்ணூற்றி ஐந்து. இந்த எண்ணிக்கை அதிகம் தான் அப்படின்னு பார்த்தாலும் ரெண்டாயிரத்து பதினெட்டுக்கு அப்புறமா ஏற்பட்ட பாதிப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது அது இன்னும் அதிகமா இருக்கு. ரெண்டாயிரத்து பதினெட்டுக்கு அப்புறம் அதோட தீவிரம் அதிகமா இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியும். ரெண்டாயிரத்து பதினெட்டுல மட்டுமே நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. முன்னூற்று நாற்பத்தோரு நிலச்சரிவுகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தோரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்து இருபத்தி ஒன்றை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபது பேர் உயிரிழப்பு என்பது நடந்திருக்கு.